அண்ணா இங்கே பாருண்ணா, அண்ணா சக்கர்ண்ணா.
சார் சேர்ந்து சார் கொஞ்சம் போய்டு, கொஞ்சம் போய்டு, மணி சார், மணி சார்.
அண்ணா இங்கே பாருண்ணா. ஓகே. போதுண்ணா போதுண்ணா.
திரு துரைசிங்கராஜா ஏவிபி ஒர்க்ஸ் அவர்கள் குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மருத்துவர் ஷாமிலி மேடம் அவர்களை குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைக்க அன்போடு. மருத்துவர் சிவரஞ்சனி மேடம் அவர்களை குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைக்க. மருத்துவர் அலேக்கியா மேடம்.
இந்த ராம்கோ நிறுவனருடைய ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற அவருடைய நினைவு நாளையொட்டி ஒவ்வொரு ஆண்டும் நம்ம உடையாப்பட்டியிலிருந்து ஜோதி எடுத்து வந்து பொதுமக்களுக்கு வந்து நீர்மோர், இலவச சாப்பாடு, இது போன்ற இலவச கண் சிகிச்சை முகாம், பொது மருத்துவ முகாம், இது போன்ற நிகழ்ச்சிகளை ஆண்டுதோறும் மிக சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். அது சமயம் வருகை தந்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த ராம்கோ நிறுவனத்தை சேர்ந்த அனைத்து பணியாளர்களுக்கும், மருத்துவமனையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து மருத்துவர்களுக்கும், இங்கே வருகை தந்துள்ள பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி ஏழை எளிய மக்கள் பயனடைகின்ற வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த மருத்துவம் இன்றும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இதில் இங்கே வருகை தந்துள்ள பெரியவர்கள் அனைவரும் பயன்பெற்று இன்னும் ஒரு சிலர் வந்து வருகை தராமல் இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த தகவலை தெரிவித்து இங்கே வந்து பயனடையுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெகு விமர்சையாக கொண்டாடி வருவோம். அந்த வகையில் எல்லா பிளான்ட்லேயும் அனைத்து நிறுவனங்களையும் இந்த விழா கொண்டாடப்படும். இங்கே வாழப்பாடி நமது அறவை ஆலையின் சார்பாக கடந்த 24ஆம் தேதி அந்த விழா கொண்டாடினோம். அதற்கு முதல் 13ஆம் தேதி இந்த இரத்த தான முகாம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்று இந்த மருத்துவ முகாம், கண் சிகிச்சை முகாம் ஸ்டார்ட் ஆகிருக்குது இன்னைக்கு. அதற்கு வருகை தந்திருக்கும் நமது இந்த ஊர் தலைவர், பத்திரிகையாளர்கள் மற்றும் அரவிந்த் மருத்துவமனையிலிருந்து வருகை தந்திருக்கும் மருத்துவர்கள், அவர்கள் டீம் மற்றும் திரு மருத்துவமனையிலிருந்து வருகை பெறுந்திருக்கும் மருத்துவர்கள், அவர்களது டீம், ஒவ்வொரு வருஷமும் நமக்கு அவர்களோட சப்போர்ட் இருக்குது. அவங்க எந்த அளவுக்கு கண்ணில் வந்து அரவிந்த் மருத்துவமனையில் வந்து இப்போ நம்ம இந்தியாவிலேயே எடுத்துக்கிட்டோன்னா அவங்களோட டெக்னாலஜி, டெக்னிக்கல் டெடிகேஷன் எந்த இதுலேயுமே இல்லை. அதனால் ஈவன் இந்தியா லெவலில் இந்தியன் கவர்மெண்ட்டை அவங்களோட நிர்வாகத்துக்கும் அவங்கள நிர்வாக தலைமை அவர்களுக்கும்லாம் பார்த்திங்கன்னா நிறைய விருதுகள்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு டெடிகேஷன். அதை தொடர்ந்து நம்ம திரு மருத்துவமனையிலேருந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க நிறைய மருத்துவர்கள், அவங்க ட்ரைனிங் ப்ரோக்ராம் எல்லாத்துலேயுமே கூட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு இந்த விழாவில் நிறைய பொதுமக்கள் கலந்து கொண்டு அந்த பயனை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்து அனௌன்ஸ்மெண்ட் இப்போ 4-5 நாளாக வந்து எங்கள் டீம் வந்து அனௌன்ஸ் பண்ணி அவங்க ஈவன் அந்த வெயிலையும் பார்க்காம எல்லா கிராமத்துலேயும் அந்த கிராமப்புற மக்களும் வந்து இந்த பயனை அடைய வேண்டும் என்று அவங்க போய் எல்லா இடத்துலையும் நோட்டீஸ் கொடுத்து அனௌன்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணாங்க. அந்த டீம் அவர்களுக்கும் இந்த விழாவில் இன்வால்வ் ஆன எல்லா எங்கள் டீம் மெம்பர்ஸுகளும் நன்றி கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஏங்க, அதுக்குன்னு டீச்சர் பெரிய ரெண்டு பேரும் சேர்த்து கட் பண்ணுற நியாயமா அது?
நீ போட்டு தான் பேர் ஒன்றும் இல்லை, நீ போடவே வேண்டானே.
ராம்கோ இதில் வந்து காலியாக தான் இருக்கக்கூடாது. ரெக்கார்டை பைபாஸ் பண்ணக்கூடாது.
வந்துட்டாங்க.
அங்கே நாலு பேர் நண்பா, இன்னொரு நாலு பேர், அந்த ரெண்டு பேர்.
அந்த சீட்டு இன்னொருத்தவங்க வராங்க.
இங்கே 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 ஓகே சார், ரெடி சார். பிரியாணா அந்த கேப் சார். சரிங்களா சார்? அதோட கொஞ்சம் உள்ள தள்ளி வந்துருங்க பஸ். கொஞ்சம் உள்ள தள்ளி வந்துருங்க, கொஞ்சம் உள்ள தள்ளி வந்துருங்க. சரி சரி.
அந்தாண்ட கடந்து போங்க.
ஆ சார், ரெடி சார். இன்னும் உள்ள தள்ளி வந்துருங்க. நீங்கள் தொப்பி போட்டு உட்காந்துங்க. Ready sir. Sir ready. நீங்கள் செக் பண்ணல மேடம், நீங்கள் போய் செக் பண்ணுங்க. நீங்கள் போய் செக் பண்ணுங்க.
பண்ணிட்டு தான் இருக்காங்க. கேஸ் எல்லாம் நிறைய பண்ணுறாங்க. இந்த நம்ம கண்ணு இப்போ தான் வாங்கியிருக்கோம் 3 இயர்ஸ் அந்த கண்ணு போடல தான் இப்போ ஒரு 4 கண்ணு கட் பண்ணி போட்டு தான் இருக்கு.
ம்.